ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from Dhoolkappu Kitchen. Happy Navaratri. இன்னைக்கு நவராத்திரிக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் புட்டு, அரிசி புட்டு பண்ணி காமிக்க போறேன். ஆல்ரெடி நான் அவல் புட்டு போட்டிருக்கேன், ரவா புட்டு போட்டிருக்கேன், அரிசி புட்டு போடல. இன்னைக்கு அரிசி புட்டு பண்ணி காமிக்க போறேன். நீங்க நவராத்திரி போது பண்ணலாம். வெள்ளிக்கிழமை எல்லாம் அம்பாளுக்கு இது ரொம்ப விசேஷமான ஒரு புட்டு. ஆத்துல எல்லா விசேஷங்களுக்கும் பண்ணலாம். இப்ப ரெசிபிக்கு போலாம். அரிசி புட்டுக்கு தேவையான சாமான்கள். நான் நார்மல் அரிசி மாவு எடுத்துட்டு இருக்கேன். கடையில இருந்து வாங்கின அரிசி மாவு ஒரு கப்பு. நீங்க பதப்படுத்திய அரிசி மாவு இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப்புங்கிறது two fifty M L, ஒன்னே கால் டம்ளர். ஏலக்காய் பொடி ஒரு டீஸ்பூன், கேசரி பவுடர் அரை டீஸ்பூன். நீங்க வேணா மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. சால்ட் ஒரு பிஞ்ச். பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பை உடச்சி வச்சுட்டு இருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு வெல்லம், one is to one and half. ரெண்டு டீஸ்பூன் நெய். அரிசி புட்டு ஆரம்பம். அரிசி மாவை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க, கருக்க விட்டுறாதீங்க. நல்லா செவக்கட்டும். கேஸை மீடியம்லேயே வச்சுக்கோங்க. த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் ஆகும். நல்லா வறுத்துக்கோங்க, அடி பிடிக்காம பார்த்துக்கோங்க. நல்லா செவக்க வறுத்துன்ட்டேன்னாக்க கட்டி தட்டாம இருக்கும். புகை வருது பாருங்கோ, செவக்க ஆரம்பிச்சுடுத்து.
கருக விட்டுடாதீங்கோ, கேர்ஃபுல்.
இந்த அளவுக்கு செவக்கட்டும். இப்ப கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா செவக்க வறுத்துன்ட்டேன். இப்போ ஒரு பிளேட்ல கொட்டிக்கிறேன்.
இமீடியட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க, அந்த கடாயிலே விட்டுடாதீங்க.
கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ ஒரு கப்பு தண்ணி எடுத்துட்டு இருக்கேன். இதுல வந்து உப்பை போட்டுக்கிறேன். கேசரி பவுடர் கால் டீஸ்பூன் போட்டுருக்கேன். இப்போ வந்து இது வந்து நல்லா தலை தலான்னு கொதிக்கணும்னு இல்லை, வாமா கை பொறுக்கிற சூடு வந்ததுனாக்கா போதும். கை பொறுக்கிற சூடு வந்துடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அரை கப்பு எடுத்துட்டு இருக்கேன். அப்படியே ஊற்றக்கூடாது. இதுல வந்து தெளிச்சு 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 தான் பசையணும். பிடிச்சா பிடிக்கணும், விட்டா உதிரணும், அந்த மாதிரி பசையணும்.
அரை கப்பு தண்ணி ஆயிடுத்து. இன்னொரு கால் கப்பு எடுத்துட்டு இருக்கேன்.
கொதிக்கும், கேர்ஃபுல்லாக பண்ணுங்க.
இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி பிசைஞ்சுக்கோங்க. முக்கால் கப்பு தண்ணி ஆயிருக்கு. மாவை செவக்க வறுத்துட்டேன்னா தான் இந்த மாதிரி உதிரி உதிரியா இருக்கும். தண்ணி போகிறோம். ஒரு டம்ளர் அரிசி மாவு போட்டுட்டேன்னாக்க மூணு டம்ளர் புட்டு கிடைக்கும். புட்டு மட்டும் அப்படியே காணும். பிடிச்சா பிடிக்கணும், விட்டா உதிரணும். பிடிச்சா பிடிக்கணும், விட்டா உதிரணும். இந்த மாதிரி இருக்கணும். அதான் மாவோட பதம். இப்ப மாவை சலிச்சுக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் பெரும் கண்ணா எடுத்துக்கோங்க சலிக்கிறதுக்கு. ரொம்ப சின்ன கண்ணு வேண்டாம். இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி சலிச்சுக்கோங்க. இங்க பாருங்க எப்படி ஆயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி சலிச்சுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டேன். ஈஸியா பண்ணிடலாம். புட்டு ஒன்றும் கஷ்டமே இல்லை, ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். சல்லடை கண்ணு கொஞ்சம் பெருசா இருக்கட்டும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டேன்னாக்க கொஞ்சோண்டு தான் கப்பி இருக்கும். இங்க பாருங்க, கப்பியே இல்லை பாருங்க.
இவ்வளோதான் இருக்குது கப்பி. இப்போவே பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்கு பாருங்கள்.
இங்க பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு. அப்படியே மணல் மணல் மணலா வந்திருக்கு. Colour also beautiful colour. இப்போ ஒரு ஈர துணியை எடுத்துட்டு இருக்கேன். அதில் இப்போ போட்டுக்கிறேன். இதுல ஒரு கடாயில தண்ணி விட்டுட்டு இருக்கேன். அடியில மேலே இதை வச்சுட்டு இருக்கேன். ஸ்டீம் பண்ணிக்க போறேன். எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் ஸ்டீம் பண்ணிக்கோங்க. இப்போ கேஸ் ஆன். பத்து நிமிஷம் ஸ்டீம் ஆயிடுது. இப்போ கேஸ் ஆஃப் பண்றேன். இப்போ எடுத்து பார்க்குறேன். சூப்பராக வந்திருக்கு. இப்படி பாருங்க, இப்படி தொட்டா திரியணும். இந்த மாதிரி திரி மாதிரி வரணும். இதான் கணக்கு. சூப்பரா வந்திருக்கு. அப்படியே மணல் மணலா வந்திருக்கு. ஒரு இடத்துல கட்டி இல்லை. வெல்லத்துக்கு பாகு வச்சுக்கப்புறேன். கேசரி போட்ட தண்ணியையே பாகுக்கு ஊத்திக்கிறேன்.
வெல்லத்துக்கு பாகு உண்டு. சாஃப்ட் பால் பதம், தக்காளி பதத்துக்கு கொஞ்சம் அடுத்த பதம்.
இப்போ வந்து வெல்லத்தை போட்டுக்கிறேன். இது என்னோட பாம்பே சித்தி லலிதா சித்தி சொல்லி கொடுத்த மெத்தடு. ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். வெல்லம் கரைஞ்சி எடுத்து வடிகட்டிட்டு வரேன். ஃபில்டர் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ வந்து சாஃப்ட் பால் பதம். வெல்லம் வந்து ஒண்ணுக்கு ஒன்றரை போட்டுக்கோங்க. அப்பதான் அந்த புட்டு வந்து டங்குன்னு இருக்கும். திதிப்பு வந்து நல்லா. இப்போ வெள்ளைப்பாக வச்சுக்கிறேன்.
இதுக்கு பாகு உண்டு. சாஃப்ட் பால் பதம், தக்காளி பதத்துக்கு அடுத்த பதம். தக்காளி பழ பதங்கிறது கையில் எடுக்க வரும், ஆனால் உருட்ட வராது. சாஃப்ட் பால் பதங்கிறது கையில் எடுக்க வரும், உருட்ட வரணும், ஆனால் பால் வந்து சாஃப்டாக ஜெல்லி மாதிரி இருக்கணும், ஹார்ட் பால் ஆகக்கூடாது. டொங்கு பாகுக்கு போயிடுச்சுனாக்க ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணியை விட்டுட்டு லேசாக கலக்குங்க, திருப்பியும் பழையபடி சாஃப்ட் பால் பதத்துக்கு வந்துடும். நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தெரியணும். இங்கே வெல்லம் கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ பாகு பதம் பார்க்க ஆரம்பிக்கணும்.
ரெண்டு மூணு டிப்ஸ் சொல்றேன். அரிசி மாவை நல்லா செவக்க வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் பாகு வந்து உருட்டுற பதம் இருக்கணும். அதுதான் கணக்கு. டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். வர பார்க்குறது இதுதான் தக்காளி பழ பதம்.
கையில் எடுக்க முடியுது, ஆனால் உருட்ட முடியுது.
ஆனால் உருட்டுறதுக்கு வரல. இன்னொரு வாட்டி டெஸ்ட் பண்ணுறேன்.
கையில் எடுக்க வருது, உருட்ட வருது பாருங்க.
இது சாஃப்டாக இருக்கு. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதான் பதம். பாகை வந்து புட்டு மாவுல ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. கலரும் போது கட்டியாக இருக்கிறப்பல இருக்கும். அதுக்கப்புறம் ஆற ஆற சூப்பராக ஆகிடும். இன்னும் ஒரு கரண்டி ஊற்றிக்கிறேன். கேசரி பதத்துக்கு வந்துடுத்து. இன்னும் பாக்க விட வேண்டாம். நல்லா கலந்துட்டு அமுக்கி மூடி வச்சுடுங்கோ. ஒரு ஆஃப் அன் அவர் கழிச்சு வந்து பாருங்கோ, அப்படியே உதிரு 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 உதிரி ஆயிடும். பாக்கு எல்லாம் எடுத்து ஒரே ஒரு கரண்டி தான் இருக்கு, இருக்கட்டும். நான் வேற எதுக்காக யூஸ் பண்ணிப்பேன். ஏலக்காய் பொடியும் போட்டுடுறேன். இந்த மாதிரி அமுக்கி மூடி வச்சிடுங்க. ஒரு ஆஃப் அன் அவர் அப்படியே விட்டுடுங்கோ. அந்த வெள்ளத்தெல்லாம் அது உறிஞ்சுண்டு அப்படியே புட்டு வந்து உதிரி உதிரி உதிரியே ஆயிடும்.
இது டாப்பிங் காசி சட்டி.
ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். முந்திரி பருப்பு நல்லா செவக்கட்டும். பொன்னிறமாக எடுத்துக்கணும். தேங்காயை வறுத்துக்கிறேன். இன்னொரு ஒரு டீஸ்பூன் நெய் செவக்க வறுத்து போடுங்க. புட்டை வந்து நீங்க ரெண்டு மூணு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிடலாம், ஒண்ணுமே ஆகாது. ஊற ஊற புட்டு வந்து சூப்பரா இருக்கும். செவக்க வறுத்துன்ட்டேன். கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். ஆஃப் அன் அவர் ஆயிடுத்து. இப்போ புட்டை திறந்து பார்க்குறேன். எவ்வளோ உதிரி உதிரியா வந்திருக்கு பாருங்க, மணல் மாதிரி வந்திருக்கு.
So fluffy, so grainy.
உதிரி உதிரியா வந்திருக்கு, சூப்பரா இருக்கு, ஃப்ளஃபியா இருக்கு. ஈஸியா பண்ணிடலாம், பண்ணுங்கோ. தேங்காயை போட்டுக்கிறேன். இதுலயே நெய் இருக்கு, நான் நெய் ரொம்ப ஊத்தல, வேணும்னா ஒரு டீஸ்பூன் ஊத்திக்கோங்க. புட்டுனா இதான் புட்டு, சான்ஸே இல்லை. அரிசி மாவுல பண்ணியிருக்கேன். அப்படியே உதிரி உதிரி உதிரியா இருக்கு, சான்ஸே இல்லை. ஹாப்பி NAVARATHIRI. ARISI PUTTU சூப்பரா வந்திருக்கு, தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்கோ. இந்த NAVARATHIRIக்கு நான் சொன்ன மெஷர்மெண்ட்ல பண்ணி பாருங்கோ, சூப்பரா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அரை மணி நேரத்துல பண்ணிடலாம், ஒன்றும் கஷ்டமே இல்லை. Thank you Bombay Lalitha சித்தி. ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டு, ரெகுலராகவே வெள்ளிக்கிழமையில பண்ணலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.